இம்மாநாட்டினுடைய இரண்டாம் நாள் நிகழ்விற்கு வரவேற்புரை வழங்குவதற்காக திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் திருமதி பூங்கொடி அவர்களை அன்பு பாராட்டி அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டின் முதல் நாள் மாநாட்டுக்கு வாழ்த்துரை வழங்கி நேற்று இந்த இனிய மாநாட்டை துவக்கி வைத்த நமது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு முதற்கண் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழகத்தில் ஆன்மீக தலைநகரமாகவும் தொன்மை வாய்ந்த வரலாற்று சிறப்புமிக்க நகரமாகவும் திகழும் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடு அமைந்த பழனியில் பல்வேறு கலாச்சார நிகழ்வாக அமைந்துள்ள அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு நேற்று முதல் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த மாநாட்டின் இரண்டாம் நாள் நிகழ்ச்சியில் இன்று தொடக்க உரை வழங்க உள்ள நமது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் அவர்களுக்கும் மற்றும் இந்த விழாவை சிறப்பாக நடைபெற பல்வேறு முன்னேற்பாடுகளையும் ஆலோசனைகளையும் வழங்கி விழாவினை சிறப்பான முறையில் முன்னின்று நடத்தி கொண்டிருக்கும் நமது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களையும் மற்றும் இன்று நடைபெறும் இந்த இனிய விழாவின் இரண்டாம் நாள் நிறைவு விழாவில் காணொளி காட்சி வாயிலாக நல்வாழ்த்துரை வழங்க உள்ள நமது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களையும் மற்றும் இந்த விழாவில் கலந்து கொண்டுள்ள நமது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திண்டுக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களையும் பழனி சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும் மேலும் இவ்விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் இங்கு வருகை புரிந்து இந்த விழாவினை பெருமைப்படுத்தி கொண்டிருக்கும் நமது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு நீதி அரசர்கள், தவத்திரு ஆதீனங்கள் மற்றும் பெருமைமிகு ஆன்மீக சொற்பொழிவாளர்களையும் வருக வருக என வணங்கி பணிவோடு வரவேற்கிறேன். மற்றும் இந்த விழாவிற்கு வருகை புரிந்துள்ள சுற்றுலா பண்பாடு மற்றும் அறநிலையங்கள் துறை அரசு முதன்மை செயலாளர், இந்து சமய அறநிலைத்துறை ஆணையர், இந்து சமய அறநிலைத்துறை கூடுதல் ஆணையர், இந்து சமய அறநிலைத்துறை உயர் அலுவலர்கள், பணியாளர்கள் மற்றும் அனைத்து துறை அலுவலர்களும் மற்றும் இங்கு இந்த விழாவினை ஒருங்கிணைத்து பணி மேற்கொண்டு வரும் அனைத்து அரசு துறை அலுவலர்களையும் உள்ளாட்சி அமைப்புகளின் மக்கள் பிரதிநிதிகளையும் கலை நிகழ்ச்சிகளில் பங்கேற்க உள்ள கலைஞர்களையும் அயல்நாடு மற்றும் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் வருகை தந்துள்ள முருக பக்தர்கள், தமிழ் அறிஞர்கள் மற்றும் தமிழ் ஆர்வலர்களையும் விழாவினை உலக அளவிலான தமிழர்கள், ஆன்மீக பெரியோர்கள் கண்டு களித்திட இங்கு வழிவகை செய்த அனைத்து பத்திரிகை மற்றும் ஊடகவியலாளர் அனைவருக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக, மாவட்ட மக்களின் சார்பாகவும் அன்புடன் வரவேற்று மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம்.
நல்லதொரு வரவேற்புரையை வழங்கி சென்றிருக்கின்ற திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் திருமதி பூங்கொடி அவர்களுக்கு நன்றி பெரு சொல்லிக் கொள்கின்றோம்.